அப்போ உண்மையிலேயே அன்பான பொதுமக்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். உண்மையிலே நீங்கள் உங்களுடைய உரிமைக்காகவும் உங்களுடைய தேவைக்காகவும் போராடி இருக்கிறீர்கள். அது கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டிய விடயம். இதிலே வந்து எங்களுக்கு கவலையான விடயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் உண்மையிலேயே உங்களோட உரிமைக்காக போராடினீர்களா அல்லது வைத்தியர்கள் மீது இவ்வளவு காலமும் இருந்த காழ்ப்புணர்வை தீர்ப்பதற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பாவித்தீர்களா என்பது உண்மையிலேயே எங்களுக்கு இன்றைக்குமே சந்தேகமாக இருக்கிறது. பல ஊடகங்கள், பல சமூக வலைத்தளங்கள் மற்றும் இந்த ஃபேஸ்புக் பதிவுகள் போன்றவை, அதில் போடுற காமெண்ட்ஸ் வந்து வைத்தியர்களை டார்கெட் பண்ணி நமக்கு பல்வேறு வைத்தியர்களுக்கு வந்து வெளியில போறதுக்கே வெக்கமான ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறது மிகவும் கவலையான விடயம். ஒரு சில வைத்தியர்கள் என்ற நடவடிக்கையை வைத்துக்கொண்டு யாரோ சொன்ன ஒரு பொய்யான தகவலை வைத்துக்கொண்டு நீங்க ஒட்டுமொத்த வைத்தியர்களையும் வந்து குற்றவாளிகளாகவும் கள்ளர்களாகவும் வந்து சித்தரித்து அது தொடர்பான பதிவுகள் இருக்கிறது மிகவும் கவலையான விடயம். சில பதிவுகள் பார்த்தேன், டே சத்தியமூர்த்தி, டே கேதீஸ்வரன் என்று சொல்லி எல்லாம் நிறைய போட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அது வந்து உங்களுக்கே ஒரு அநாகரிகமான விடயம். இன்றைக்கு நான் சொல்ல போற விடயங்களை கூட நீங்க இருக்கின்ற மனநிலையில, உங்களுடைய வேகத்துல, உங்களுடைய ஆக்ரோஷத்துல வந்து நீங்க பொறுமையா இருந்து கேட்க மாட்டீங்களான்னு எனக்கு தெரியும். இருந்தபோது நான் சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எனக்கும் கொமெண்ட்ஸ் வரும் டே செந்தூரன் என்று சொல்லி, அது பரவாயில்லை. உங்களுக்கு சில நேரம் நல்லா வெள்ளையா கண்ணாடி போட்டுக்கொண்டு கதைச்சா தான் சின்ன பிடிக்கும் மாதிரி இருக்கும். பரவாயில்ல, நான் என்ன செய்யறது, நான் கருப்பா இருந்து உங்களுக்கு கதைக்கிறேன். ஆனா முக்கியமான வெள்ளையான சில விஷயங்களை கதைக்கிறேன், நீங்க தயவு செய்து அதை கேளுங்கோ. உண்மையிலேயே வந்து நீங்க உங்களுக்கு கிடைச்ச சில பொய்யான தகவல், பிள்ளையான வழிநடத்தலால வந்து இந்த வைத்தியர்கள் எத்தனையோ காலமாக இவ்வளோ சிரமங்களின் மத்தியில் உங்களுக்கு செய்த சேவைகளை வந்து நீங்க ஒரு நிமிஷத்துல தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டீங்க. அது வந்து சில பேர் திட்டமிட்டு, சில ஊடகங்கள் திட்டமிட்டு செய்த இதுல வந்து அவர்கள் வெற்றி கண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே உங்களுக்கு நாங்கள் குழந்தை பிரசவத்திலிருந்து, கர்ப்பவதியிலிருந்து 5 வயசுக்குட்பட்ட பிள்ளைகளாக எவ்வளவு அன்பாக, எவ்வளவு ஆதரவாக ஒவ்வொரு பிள்ளையுமே நாங்கள் எல்லாரும் எங்கட பிள்ளைகள் மாதிரி பார்த்துருக்கிறோம். இது எவ்வளவு நோயாளிகளை வந்து நாங்கள் சிகிச்சை அளிச்சிருக்கிறோம், எவ்வளவு சத்திர சிகிச்சைகளை செய்திருக்கிறோம், எவ்வளவு கதைகள், எவ்வளவு யுத்த காலத்துல அதுக்கு பிறகு எவ்வளவு நாங்கள் செய்திருக்கிறோம். நீங்க வெளிநாட்டில இருந்து இவ்வளவு கனவேர் கதைக்கிறீங்க. உங்களால் கைவிடப்பட்ட இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒரு கதை, அவை இந்த கதை கேட்கிற நண்பர்களாக கூட இருந்திருக்கிறோம். சில சந்தர்ப்பத்துல வைத்தியர்கள் தங்களோட சொந்த செலவுல கூட நிறைய விஷயங்களை வந்து இந்த விடுதிகளுக்கு, தங்களுடைய சில நோயாளிகளுக்கு, அனாதரவான நோயாளிகளுக்கு எல்லாம் செய்திருக்கிறார்கள். அவை எல்லாவற்றையும் நீங்க ஒரே நிமிடத்துல தூக்கி எறிஞ்சது வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய கவலையான விடயம். அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, ஜெனரேட்டர் வந்து வாங்க இல்லை, ஜெனரேட்டர் இல்லாமல் இருக்கு என்று சொல்லி. உண்மையிலேயே ஜெனரேட்டர் வந்து நீங்க இதை வந்து பொய், இதை வந்து பெரிய விஷயம், இதை வந்து நாங்கள் மூடி மறைக்க இயலாது, பொய் சொல்ல இயலாது. நீங்கள் யார்கிட்டையும் விசாரிச்சு பார்க்கலாம். ஜெனரேட்டர் பல்வேறு சிரமங்களின் மத்தியில் கடந்த வருடம் நிதி ஒதுக்கப்பட்டு ஜெனரேட்டர் வாங்கப்பட்டு அது வந்து இங்கே வந்து சேராமல் இருக்குது. அப்போ வந்து சேரிக்கு இங்கே ஜெனரேட்டர் ரூம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அது கிரெயினில் கொண்டு வந்து இறக்க வேண்டிய ஜெனரேட்டர், எங்களோட வீட்டில் இருக்கிற மண்ணெண்ணெய் ஜெனரேட்டர் மாதிரி இல்லை, கொண்டு வந்து அதை உடனே ஃபிக்ஸ் பண்ண வேணும். அப்போ அதுக்குரிய ஆயத்தங்கள், அதுக்குரிய இது நான் பல்வேறு கூட்டங்களில் கலந்து கொள்ள இது தொடர்பாக கதைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். முன்னிய வைத்திய அத்தியட்சர் வந்து ஏதாவது கரைச்சல் கொடுத்து கொண்டு இருப்பேன், அதை போட்டுங்கோ, இதை செய்யுங்கோ, அதை செய்யுங்கோ. அப்போ இது அரசாங்க திணைக்களத்தில் வந்து உடனடியாக எல்லாத்தையும் செய்கிறது வந்து நடைமுறைக்கு மிக பெரிய கஷ்டங்களான விஷயங்கள். அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு வந்து வைத்தியர்களுடைய கடமை தொடர்பாக. உண்மையிலேயே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். வைத்தியர்களுடைய கடமையிலே பல்வேறு குறைபாடுகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த 10 நாள் அன்அஃபிஷியலாக லீவ் எடுக்கிறது, 20 நாள் வேலை செய்கிறது, 10 நாள் அன்அஃபிஷியலாக வேலை செய்வது என்பது இலங்கை முழுவதும் உள்ள ஒரு நடைமுறை. அது பிழையான ஒரு நடைமுறை. பெரும்பாலும் வடபகுதி வைத்தியசாலைகளிலே தென்பகுதியில் இருந்து வருகின்ற வேற்றுமொழி பேசுகிற வைத்தியர்களுக்கு சலுகை கொடுத்து அவர்களை கவர்வதற்காகத்தான் இந்த நடைமுறை வந்து பல வருடங்களாக, மேபி சில வருடங்களாக வந்து நடைமுறையில் இருக்கிறது. பிழையான நடைமுறை. அப்ப அவர்கள் குடும்பத்தை பிரிந்திருப்பதால் தொடர்ச்சியாக இங்கு கடமையாற்றிவிட்டு 10 நாட்கள் அவர்கள் ஓய்வெடுப்பார்கள். மற்ற வைத்தியர்கள் அந்த 10 நாள் வந்து தொடர்ச்சியாக அப்ப ஒவ்வொரு 10 10 நாளாக அவர்கள் செய்வார்கள். அப்ப இதில் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப கடமை நேரத்துல வந்து டாக்டர் இல்லைன்றது பிழை. டாக்டர் மட்டுமில்லை, எல்லா உத்தியோகத்தர்களும் கடமை நேரத்தில் இல்லாத பிழை. இருந்த போதிலும் இது ஒரு நடைமுறையாக போய்கொண்டிருக்கிறது. அவசர சிகிச்சை பிரிவில் வந்து 2023ஆம் ஆண்டு 3310 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. பீடியாட்ரிக் வார்டு, குழந்தை பிள்ளை வார்டில் வந்து 1556 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. மெடிக்கல் வார்டில் வந்து மருத்துவ விடுதியில வந்து பொது மருத்துவம் 6157 பேருக்கு வந்து தங்கி சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. சர்ஜரி வார்டில், அதாவது சத்திர சிகிச்சை பிரிவிலே சத்திர சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. 6149 பேருக்கு வந்து சத்திர சிகிச்சை விடுதியிலே சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. ஜினனாப்ஸ்ன்னு சொல்றோம், அதாவது வந்து மகப்பேற்று விடுதியில வந்து மகப்பேறு 25 பேருக்கு மேல நடைபெற்றிருக்கு. ஆனா தங்கி சிகிச்சை பெற்றிருக்கணும் 869 பேர் சிகிச்சை பெற்றிருக்கணும். இது தவிர டயாலிசிஸ் யூனிட், அதாவது வந்து சிறுநீர் சுத்திகரிக்கும் இயந்திரங்கள் பொருத்தப்பட்ட தொகுதி பாவிக்கப்பட இல்லை. நான் வந்து இயக்கினான்னு சொல்லினேன். 2023 வந்து 2063 பேருக்கு வந்து டயாலிசிஸ் செய்யப்பட்டிருக்கு. அதாவது குருதியை சுத்திகரிக்கிற பிளட் யூரியா கூட சுரிய குத்திசரிக்கிற செயற்பாடு வந்திருக்கு. அப்ப இப்ப கேள்வி வந்து இதெல்லாம் யார் செய்தது? ஏலியன்ஸ் செய்துச்சுனமா, செவ்வாய் கிரகத்திலிருந்து செய்துச்சுன்னா அது ஆவி செய்துச்சு, ஆவியல் செய்தா, டாக்டர் ஒருத்தரும் விடுதியில இல்லை, வேலை செய்யலாம். அப்ப இது எல்லாத்தையும் நீங்க நம்ப முதல் யோசிக்கணும். அங்க போய் சிகிச்சை பெற்றவர்கள், உங்களோட குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிச்ச நீங்கள் எத்தனையோ உயிரை காப்பாத்தின மக்கள் வந்து நீங்க அதை வந்து நீங்க யோசிச்சிருக்கணும் சில முடிவுகள் எடுக்க முதல். அடுத்ததாக இந்த பிணம் சம்பந்தமான குற்றச்சாட்டு உண்மையிலேயே இந்த மரண விசாரணை அல்லது உடற்கூட்டு பரிசோதனை செய்யப்பட்டு அல்லது செய்யப்படாமல் இறந்தமைக்கான காரணம் கூறி உடல்களை விடுவிப்பது வந்து சட்ட வைத்திய அதிகாரியினுடைய கடமை. அப்போ அந்த இடத்துல சாவகச்சேரி போன்ற இடங்கள்ல வந்து கன்சல்டன்ட் சட்ட வைத்திய அதிகாரி இல்லாட்டியுமே மருத்துவ அதிகாரி ஒரு ஆள் வந்து அதை வந்து உரிய விசாரணையின் பின் விடுவிப்பது வழமை. அந்த இடத்திலே நான் அறிந்த வகையிலும் கூட சில பணம் பரிமாற்றங்கள், பணம் கேட்பது வந்து நடைபெற்றிருக்கின்றது. அப்போ இது இன்று நேற்றில் 2015ஆம் ஆண்டு அப்போது இருந்த வைத்திய அத்தியட்சகர் வைத்திய அத்தியட்சர்னால் பணம் கோரப்பட்டு பணம் வாங்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோ வந்து அந்த காலத்தில் வந்து நிறைய சர்க்குலேட் பண்ணி கொண்டிருந்தது. அவர்கள் அந்த பணத்தை உறவினர்கள் வந்து அந்த வீடியோவை கொண்டு பல்வேறு இடங்களுக்கும் சென்றார்கள். அப்போது இந்த ஃபேஸ்புக் போராளிகள், இந்த போராளிகள் எல்லாம் எங்கிருந்தார்கள்னு சொல்லி எனக்கு உண்மையே தெரியல. அந்த அப்ப இருந்த வைத்திய அத்தியட்சகர் தான் இன்றைக்கு இந்த பிழையான தகவல் எல்லாத்தையும் தொகுத்து தற்போதைய வைத்திய அத்தியட்சகருக்கு கொடுத்து இதை வந்து அவருடைய ஆலோசகர், அவருடைய வழிகாட்டியாக இன்றைக்கு செயற்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் மிகவும் கவலையான விடயம். நல்ல படிக்கைக்குள்ள ஒண்டா திரிஞ்சு ஒண்டா பழைய நாட்கள் கூட இன்றைக்கு சில நேரத்தில் 100 மெட்ட பக்கம் பார்த்தோண்டு போகிற காலங்களும் இருக்கு. அப்போ இது எல்லாத்துக்குமா சேர்ந்து விழுகிற அடிதான் இன்றைக்கு பொதுமக்களால் இப்படி கொண்டு வருது. அப்போ ஒரு சரியான அறிவுறுத்தல் வழங்கப்படுற இல்லை, நோயாளிகளோட அன்பா கதைக்கிற இல்லை என்ற குற்றச்சாட்டு எல்லாம் பெரும்பாலும் உண்மை. அப்போ அதுகள் எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த மக்கள் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல இதை வந்து எதிர்க்கணும். அதான் இதில் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து அப்போ இனியாவது திருந்தோணம். நன்னிக்கையில் திருந்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் சரியான குறைவாக இருக்கும். அப்போ இதில் போய் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டரை குறை சொல்கிறத விட நாங்கள் திருந்துறது வந்து ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இங்கே கருதப்படும். பாடசாலைக்கு போதைப் பொருள் விநியோகமோ போதை விநியோகம் என்று சொல்லி சொல்லப்பட்ட ஒரு சும்மா சொல்லிட்டு போன ஒரு விஷயத்தை அதை எடுத்து அதுக்கு படம் கிரியேட் பண்ணி அதுக்கு வீடியோ கிரியேட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டாக எல்லாருமே காய்ச்சி கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே அது என்னென்று எங்களுக்கு ஒருத்தருக்குமே விளங்க இல்லை. எங்களுக்கு வந்து யாழ் மாவட்டத்தில் 14 சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகள் இருக்குது. அதுக்கு கீழே பொது சுகாதார பரிசோதகர்கள் இருக்கிறார்கள். அப்போ உண்மையிலேயே இதில் ஒரு பகுதிக்கு ஒரு விஷயத்தை சொல்லலாம். சில பாடசாலைகள், பிரபல பாடசாலைகளுக்கு முன்னுக்கு கச்சான் விற்கிற ஆட்சி கூட துன்பத்தை அனுபவிக்கிறோம். அதில் கச்சான் விற்க நாங்கள் விடுறே இல்லை, இனிப்பு விற்க விடுறே இல்லை. ஒரு தெரியும் அதில் என்னென்னு சொன்னால் அது சர்க்குலரில் இருக்குது, நீங்கள் பாடசாலையை கிட்ட ஒன்றுமே விற்க வேண்டாம். இது பாடசாலையை கிட்ட இருக்கிற கடைகள் அடிக்கடி பரிசோதிக்கப்படும். அதில் பாக்கு விற்றா கூட அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அப்படி நிறைய நடந்திருக்கு. அதை விட பாடசாலையில் எத்தனை ஆசிரியர் இருக்கணும், எத்தனை அதிபர் இருக்கணும், எத்தனை மாணவ தலைவர்கள் இருக்கணும், எவ்வளவு பெற்றோர் இருக்கணும், இவ்வளோத்தையும் தாண்டி பாடசாலைக்கு போதைப் பொருள் கொடுத்தான்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை நம்பி முட்டாள்தனமாக இவ்வளவு பேர் அதை வந்து கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. சரி, என் ஃபேஸ்புக் போராளிகள் வந்து தப்பிரிவினம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபேஸ்புக் போராளிகள் இன்றைக்கு மாறி எழுதினம். நேற்றையான் கேபிட்டல் டிவி இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. பாவங்க, அந்த இன்டர்வியூ எடுத்தால் ஏண்டா நான் இன்டர்வியூக்கு வந்தேன்னு சொல்லி இதை மோத்து ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு அந்த இன்டர்வியூவை முடித்தார். இன்றைக்கும் நிறைய மீம்ஸுகள், நிறைய கொமெண்ட்ஸ்கள் ரங்கி கொண்டிருக்கு. சந்திரமுகி, கங்கா வந்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லி. அப்போ யார் போடுறோன்னு சொன்னால் டாக்டர்ஸ் இல்லை. அப்போ நீங்கள் கனவேர் கேட்ட நீங்கள் ஏன் டாக்டர்ஸ் அமைதியாக இருக்கிறீங்க, அமைதியாக இருக்கிறீங்க, அமைதியாக இருக்கிறீங்க? இதுக்காக தான் அமைதியாக இருந்த நாங்கள். இப்போ கூட கதைக்க வேண்டி வந்தது வந்து நீங்கள் எல்லாருக்கும் பாதிப்பு வரைக்கும். மற்றபடி நாங்கள் வாய் திறந்தால் நிறைய பிரச்சனை வரும்ன்றதுக்காக தான் நாங்கள் உண்மையிலேயே அமைதியாக இருந்த நாங்கள். இன்றைக்கு போற்றி தூக்கி தலையில வச்சு கொண்டாடினாக்கள் வந்து இன்றைக்கு கங்காண்டு போடுறீங்கள், இவருக்கு என்ன நடந்ததுன்னு போடுறீங்களா? அப்போ நீங்கள் ஃபேஸ்புக் போராளிகள் மிகவும் அவதானமாக ரெண்டு பக்கம் கதைக்காம ஒன்று சப்போர்ட் பண்ணால் சப்போர்ட் பண்ணலாம், எதிர்த்தா எதிர்க்கலாம். ஒரே பக்கம் நிற்கிறது வந்து மிகவும் ஒரு உங்களுக்கு ஒரு இதை ஒரு நல்ல பேரை வந்து தரும்னு நான் நினைக்கிறேன். புது வைத்தியர்கள் அப்போ எங்களுக்கு வந்து ரோல் மாடல்ஸாக இருக்கிற வைத்தியர்கள் போன்ற வைத்தியர்கள் இனி கிடைப்பது மிக அரிது. இன்னொரு சிவகுமாரன் சேரையோ, இன்னொரு ஆனந்தராஜா சேரையோ, இன்னொரு கௌரி மேடத்தையோ, இன்னொரு நாயந்திரா மேடத்தையோ வந்து நாங்கள் காண்பது அரிதுன்னு சொல்லி எங்களுக்கு விளங்குது. ஏன்னு சொன்னால் இப்போ வர்ற வைத்தியர்கள் வந்து இந்த ஃபேஸ்புக் போராளிகள் என்ற சகோதரர்கள், ஃபேஸ்புக் போராளிகள் என்ற புத்திரர்கள், தமன்னா பார்க்கறதுக்கு பனையில் ஏறி நின்ற ஆட்கள் என்ற உறவினர்களாகத்தான் இந்த அது இந்த ஜெனரேஷன் இந்த இந்த இது இருக்கிறார்கள். அப்போ இவர்கள்ட்ட நாங்கள் வந்து நாங்கள் ஓரளவுக்கு மேல் எதிர்பார்க்கறது தவறுன்னு நான் என்ன தெரியும். ஆனால் ஐடியலான அர்ப்பணிப்புள்ள வைத்தியர்கள் வந்து இன்னும் உருவாகணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். டாக்டர்ஸ் மட்டும் இல்லை, பொதுமக்கள் எதிர்பார்க்கிறோம். யாழ்ப்பாணத்தில் வந்து வைத்தியர்களாக வேலை செய்கிறேன்னு சொன்னால் என்னென்ன தேவை என்று சொல்லி இப்போ நாங்கள் கற்றுக்கொண்டோம். தனிய ஜீவகாருண்யமும் வைத்திய அறிவும் இருந்து காணாது. எங்களுக்கு ஒரு மீடியா இருக்கணும். எங்களுக்கு நான் ஃபேஸ்புக்கில் எப்படி வீடியோ போடுறோன்னு சொல்லி நாங்கள் எல்லா வைத்தியர்களுக்கும் ஒருக்கா பயிற்சி அளிக்கணும். மற்றது வந்து ஆக குறைஞ்சது ஏதாவது ஒரு சின்ன கட்சியோடையாவது எங்களுக்கு தொடர்பு இருக்கணும், கொஞ்சம் மருத்துவ அறிவு இருக்கணும். இவ்வளவு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வைத்தியராக வேலை செய்கிறது வந்து பெரிய சவாலாகத்தான் இனி வரும் காலங்களில் கூட இருக்க போகுது.